Google போனுக்கு ரிங்டோன் எப்படி வைக்கிற சொல்லு. டேய் எனக்கரையில இருக்கட்டும், என்னையா பொண்டாட்டி இந்த குடிக்கிறத விட்டுட்டீங்களாமே?
நீ பொண்டாட்டிட்ட செருப்படி வாங்குறதுக்காக என்னையும் அப்படி நினைக்கப்படா.
ஆ
அது நான் பயந்து அதுக்கு பயந்து உடல்ல மச்சான்.
ஆ ஆ
குடிச்சிட்டு போனாடா பொண்டாட்டி ரெண்டு ரெண்டா தெரியுறாள்ரா. ஒருத்தியே என்னால சமாளிக்க இல்லாம இருக்கு, ரெண்டு பேரை எப்படிரா நான் சமாளிப்பேன்?
அதான்டா சரிதான்.
ம், அதுக்கு பயத்துலாண்டா குடிக்கிறத விட்டு.
தம்பி எங்க போறா? இங்க வா.
எலி மருந்து வாங்க போறேன்டா.
என்ன எலி மருந்து குடிச்சு சாவ போறானோ?
என்ன கேட்டு வர கொஞ்சம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கி கேட்டு வர.
ஆ கேட்டோம் கேட்டோம்.
டே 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 நில்ற டேய், எங்கடா போறா?
என்னடா எலி மருந்து வாங்க போறேன்டா.
என்னடா மரத்தை எலிக்கி?
இருக்கலாம். நானே பொண்டாடி கிடக்க விடுறாள் கூட புரியும் ராஸ்கல்.
அந்த காலம் அவன் பார்க்கல.
வாங்களு வாங்களு.
மாப்பிள என்ன மாப்பிள?
என்ன நீங்க கேட்ட அவன்ட்டு அவன் உங்களை வாழ்த்திட்டு போறான்.
அது ஒண்ணும் இல்லடா, நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் எடுத்து மக்களுக்காண்டி கொடுத்துட்டு நல்ல விழிப்புணர்வு எல்லாம் போட்டுட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, ஆ அப்படி தெரியலையே, ஒரு வெளுத்தமா இருந்துச்சு.
அதை பாராட்டிட்டு போறான் மச்சான். ஆ போடா மாப்பிள. ஏண்டா நான் என்ன கேட்டாலும் எல்லாருக்குமே தப்பா விளக்குது.
அதுக்கு தான் மாப்பிள்ள மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ஒன்று இருக்குவா, அதை வச்சுட்டு சும்மா இருக்கணும்.
ஆ வாயா.